அன்பான நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Neomax Senior Citizen Investors Welfare அசோசியேஷனின் தலைவர் சுந்தர் தியாகராஜனின் இனிமையான இரவு வணக்கங்கள். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நேற்று மதுரையிலே நாங்கள் எங்கள் சங்கத்தின் பொதுக்குழுவை கூட்டியிருந்தோம். அந்த பொதுக்குழுவிலே உணவளித்திருந்தோம் வாடிக்கையாளர்களுக்கு. ஒரு பொதுக்குழு என்று இருந்தால் அந்த பொதுக்குழு கூட்டமானது அதிக நேரம் நடக்கும், கிட்டத்தட்ட பகல் முழுவதும் நடக்கும். அது மரபு, இயல்பு. அந்த பொதுக்குழுக்கு வரு வருபவர்களுக்கு உணவளிப்பது என்பது சாதாரணமான விஷயம். அதுவும் எங்கள் சங்கத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் மூத்த குடிமக்கள், அறுபது வயதை கடந்தவர்கள், எல்லாருக்கும் சுகர் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அவங்க வந்து குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட்டாகணும், உணவு அருந்தி ஆகணும். அதன் காரணமாகத்தான் நாம் வந்து அந்த உணவு ஏற்பாடு செய்திருந்தோம். அதை சில ஊடகங்கள் தேவையில்லாமல் தேவையில்லாமல் மாற்றி திருத்தி எழுதியிருப்பது நமக்கு மிகவும் வருத்தத்தை அளிக்கின்றது. நானும் ஒரு குறிப்பிட்ட பெரிய கட்சியை சார்ந்தவன் தான். எங்க அப்பா காலத்திலிருந்து எனக்கு தெரிந்து நாங்கள் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். அந்த கட்சியை சேர்ந்த ஊடகமே, பெரிய ஊடகமே இந்த மாதிரி எழுதியது என் மனதை மிகவும் புண்படுத்தியது. சங்கம் ஏன் அமைத்தோம்? நிறுவனத்துல முதலீடு செய்திருக்கோம், நியோமேக்ஸ் நிறுவனத்துல. நியோமேக்ஸ் ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. நாம ஒண்ணு இஓடபிள்யூக்கு போகணும், அப்படி இல்லைன்னா வழக்கு தொடுக்கணும். ரெண்டுமே நம்மளுடைய நம்முடைய முதலீடுகளை உடனடியாக பெற்றுத்தராது என்பதை அந்தந்த துறை அதிகாரியிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டோம். பழைய வரலாறும் அதைத்தான் சொல்கிறது. ஏற்கனவே ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனி இந்த மாதிரி பேரலைஸ் ஆயிருக்குது. ஆனதுல மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கஸ்டமருக்கு மேல வந்து டெபாசிட்ஸ்க்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெறும் பதினோராயிரம் பேருக்கு தான் பணம் கிடைச்சிருக்கு இந்த அரசு துறை வழியா போகும்பொழுது. அதுவும் காலதாமதம், மிகவும் மிகவும் காலதாம தாமதமாகும் என்பது எங்களுக்கு தெரியும். எனவேதான் நாங்கள் புகார் அளிக்காமல் நிறுவனத்தோடு இணைந்து அவரோடு சமரசமாக பேசி மூத்த குடிமக்களான எங்களுக்கு எங்களுடைய முதலீடுகளை திரும்ப பேசி பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே நாங்கள் புகார் அளிக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். புகார் அளிக்கவில்லை.
நண்பர்களே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அனைவரும். இவர்களது பெயிலை கேன்சல் பண்ண வேண்டும். சேர்மன் எம்டி அவர்களது பெயிலை கேன்சல் செய்ய வேண்டும், நிரந்தரமாக இவர்களை உள்ளே வைக்க வேண்டும், ஜெயிலே அடைக்க வேண்டும் என்று சிலர் விரும்பிய போது நீதிமன்றத்திலே நீதியரசர் தண்டபாணி அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள உள்ள வச்சுட்டாக்கா நீங்க யார்கிட்டயா போய் காசு கேட்பீங்க, பணம் கேட்பீங்க அவர் கேட்டார். நீதி நீதிபதி அவர்கள் கேட்டால் சரி என்க என்கிறீர்கள் நீங்கள். அதே தான் நாங்கள் பேசுகிறோம். நிறுவன தலைவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எதுவும் நிகழ்ந்து விடக்கூடாது, அவர்கள் உள்ளே போய்விடக்கூடாது என்று நாம் அவர்களின் மீது பேசுவது அவர்கள் மீது உள்ள அக்கறை மட்டுமல்ல, அவர்கள் இருந்தால் தான் நமக்கு பணம் கிடைக்கும், பணம் கேட்க முடியும் என்ற ஒரு முக்கியமான காரணமும் அதில் இருக்கிறது. தோழர்களே, நானெல்லாம் தினம் கடவுளை வேண்டிக்குவேன், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். ஏன்னா இதுல சுயநலம் ஒளிஞ்சிருக்கு. அவங்க நல்லா இருந்தா தான் நமக்கு பணம் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. இல்லை நம்ம யாரை போய் கேட்க முடியும்? வயசாகி போச்சு. நீதிமன்றத்தையோ காவல் நிலையத்தையோ நம்பி இருந்தால் காலங்கள் எங்களுக்கு போதாது. இந்த அரசாங்கமோ காவல்துறையோ நீதிமன்றமோ எங்கள் வாழ்க்கையில் ஒரு இருபது வருடங்களை கூட்டி கொடுத்தால் அது அவர்களால் முடியுமா? கூட்டி கொடுத்தால் நாங்கள் பொறுமையாக இருக்கலாம், வழக்காடலாம், புகார் அளிக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களது சங்கத்திலே தொண்ணூத்தி நாலு வயதில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், எழுபத்தி எண்பது வயசுக்கு மேலுள்ள சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உடனடியாக இவர் கொடுப்பார் என்று சொன்னால் இந்த பத்திரிகையில இப்படி திருத்தி எழுதுகிறார்கள் எழுதுகிறார்கள் அல்லவா, அந்த பத்திரிகை நண்பர்கள் அவர்கள் ஊடகங்களிலே தொலைக்காட்சியிலோ பத்திரிகை மூலமாக எழுதுவர்களோ எழுது எழுதுகிறவர்களோ இந்த செய்தியை எழுதினால், உத்தரவாதம் கொடுத்தால், மிகப்பெரிய ஊடகம், எனது கட்சியை சேர்ந்த ஊடகமே திருத்தி எழுதியிருக்கிறது, பேசியிருக்கிறது. அவர்கள் ஒருவேளை இதற்கு உத்தரவாதம் கொடுத்தால் நாளையே எங்க சங்கத்தினர் அனைவரும் போய் புகார் அளிக்க தயார். முடியாது, நாங்கள் அதிகாரியிடம் கேட்டு விட்டோம். Charge sheet charge sheet prepare பண்றதுக்கே நான் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுன்றாங்க. எப்பொழுது விளக்க முடியும்? நாங்கள் போட்ட பணம் கிடைக்குமா? ஏலம் விடும் பொழுது எங்களுக்கு போட்ட முதலீடு கிடைக்குமா? இந்த ஊடகங்கள் சொல்ல முடியுமா? முடியாது.
தோழர்களே, அதனால் தான் நாம் நிறுவனத்துக்கு ஆதரவாக அல்ல. நிறுவனம் இருந்தால்தான் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்திலே நிறுவனத்தை அழித்து விடக்கூடாது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற எண்ணத்திலே இதிலே பொதுநலம் மட்டும் மட்டுமல்ல, அடுத்தவர் நலன் மட்டுமல்ல, எங்களுடைய சுயநலமும் ஒளிந்துள்ளது என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து தோழர்களே, ஒரு சங்கம் என்று இருந்தால் அதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா கண்டிப்பாக இருக்கும். சந்தா இல்லாத ஒரு சங்கம் இருக்கவே இருக்காது. ஒரு சின்ன நலச்சங்கமா இருந்தாலும் சரி, ஒரு தெருவில் குடியிருப்ப நலச்சங்கம் என்று இருந்தால் கூட சந்தா என்று இருக்கும். வைட்டமின் எம் இல்லாமல் எதுவும் இயங்காது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சந்தா என்று இருக்கும்போது சந்தாவுடைய செயல்பாடுகளுக்கு வைட்டமின் எம் மணி அவசியம் தேவை. நாங்கள் அறுநூறு ரூபாய் வாங்கிவிட்டு சாப்பாடு போட்டோம் என்று மிகவும் எங்களை கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள். நண்பர்களே, நான் இது வாயிலாக அவர்களுக்கு அவர்களுக்கு சொல்லி தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், அந்த ஊடகங்களுக்கு, குறிப்பாக என் கட்சியை சேர்ந்த ஊடகத்துக்கு நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்வது சொல்லுவது என்னவென்றால், தவறான புரிதலோடு நீங்க செய்து விட்டீர்கள், தயவு செய்து இனிமேல் அப்படியெல்லாம் தயவு செய்து எழுதாதீர்கள். நாங்கள் நேற்று வசூலித்தது புதிய மெம்பர்கள் சேருகிறவர்களுக்கு அங்கேயே நாங்கள் ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லி அறுநூறு ரூபா சந்தா வாங்கினோம். எல்லோரும் வந்தவர்கள் எல்லாம் அறுநூறு ரூபா கட்டல, அவங்க ஏற்கனவே கட்டிட்டாங்க. வந்தவர்கள பாதி பேர், பாதி பேர்ல முக்கால்வாசி பேர் எல்லாம் ஏற்கனவே கட்டிட்டாங்க. டூ தேர்டுக்கு மேல கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஒன்பது பேர் ஏற்கனவே கட்டிட்டாங்க பணம். பணம் கட்டாமல் புதியதாக சேருகிறவர்கள் அந்த பொதுக்குழு வந்து கட்டுகிறேன் என்று சொன்னபடினால் நாங்கள் அதை அனுமதித்தோம். அங்கே முன்னூத்தி முப்பத்தி நாலு பேர் முன்னூத்தி முப்பத்தி நாலு பேர்கள் மட்டும் அறுநூறு ரூபாய் கட்டி சந்தா கட்டி சேர்ந்திருக்காங்க. அது உறுப்பினர் கூடிய சந்தா. அதை கொச்சப்படுத்தி நீங்கள் இப்படி எழுதியது எந்த வகையில் நியாயம் தோழர்களே? பெரிய ஊடகங்கள், ஒரு சிறிய ஊடகங்கள் என்று கூட என்றால் கூட பரவாயில்லை, பெரிய ஊடகங்கள், பெரிய கட்சியை சேர்ந்தவர்களுடைய ஊடகம் இப்படி எழுதியது, அது என்னுடைய கட்சி, நான் தலைமுறை தலைமுறையாக வாக்களித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் ஊடகம் இப்படி எழுதியது எங்களை மிகவும் மனதளவிலே துன்பப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்நாள் உழைப்பு, வாழ்நாள் சம்பாத்தியத்தை நாங்கள் இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணிவிட்டு கிடைத்துவிடும் நம்பிக்கையில் இருக்கிறோம். மக்களை நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வயதானவர்கள், எங்கள் உடலிலும் தெம்பு இல்லை உழைப்பதற்கு, மனதிலும் தெம்பு இல்லை. அதற்காகத்தான் நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசி எங்களுக்கு முதலிலே தாருங்கள் என்று கேட்பது எந்த வகையில் தவறு?
நாங்கள் தங் சங்கம் நடத்துகிறோம். எங்கள் சங்கம் தொழிற்சங்கம் போன்றது. ஒரு தொழிற்சங்கமானது பொதுக்குழுவை கூட்டுவது எந்த வகையில் தவறு? பொதுக்குழுவை இந்த மாதிரி ஆலோசனை கூட்டம் என்று, நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட கூட்டம் என்று இவர்கள் சொல்வது எந்த வகையில் நியாயம்? நீதிமன்றத்துக்கு எதிராக செயல்படுகிறோம் என்று ஒரு பத்திரிகை, ஒரு யூடியூப் வாயிலாக ஒருத்தர் பேசுகிறார். எங்களுக்கு சிரிப்பு தான் வருகிறது. நண்பர்களே, இந்த வழக்கிலேயே நான்கு நீதிபதிகள் நான்கு விதமாக தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். நான் நீதிமன்றத்தை குறித்து மதிப்பிடவில்லை. சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் அவர்களுடைய கருத்தை நீதி நீதிபதி அரசர்கள் தெரிவிக்கிறார்கள். முதலில் நிறுவனமானது ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் சொன்னார்கள். அதை நீதியரசர் ஒருவர் இது தேவையில்லை, அந்த மாதிரி பெரிய வழக்கு அல்ல இது, இதை நீங்கள் ஃபைவ் ஏ மூலமாக தீர்த்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். சரியான தீர்ப்பு, சரியான தீர்ப்பு. அந்த மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைவர் அமைச்சிருந்தாக்கா நிச்சயமா வாடிக்கையாளர் தீர்வு கிடைச்சிருக்காது. அதே போல அடுத்தபடியாக ஒரு நீதியரசர் அட்வொகேட் கமிஷன் செல்லாது என்று அறிவித்தார்கள். அதுவும் சரியே, அதுவும் சரியே. இறுதியாக டிஆர்ஓ மூலமாக நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி காம்பவுண்டிங் காம்பன்சேஷன் நீங்க செட்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இனி நிறுவனம் கொடுக்க தயாரா இருக்கு, நாங்க வாங்க தயாரா இருக்கிறோம், இன்னும் ஏன் தாமதம்? இப்படி தெரிகிறதா நாங்கள் ஏன் பயப்படுகிறோம் என்று? அரசாங்கத்தை ஏன் யார் நம்பாம இருக்கிறாங்க? எல்லா விஷயத்திலும் அரசாங்கம் அரசாங்கத்தை நம்புறோம். ஆனா இந்த தாமதம் நமக்கு பயத்தை தருகிறது. நாங்கள் எங்களுக்கு வாழ் ஆயுசு நாட்கள் கம்மி, ஆயுசு நாட்கள் குறைவு. ஆனா அப்படின்னா தான் நாங்கள் இப்ப கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். நாங்கள் எங்களுடைய ஆயுசு காலம் முடிக்கிற முடிகிறதுக்கு முன்னால நாங்க இந்த நிறுவனத்திலிருந்து பணத்தை வாங்கி ஆகணும். இந்த சங்கமானது கடைசி காலத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் அவர்களுக்கு தெரியாது இன்னும் காலங்கள் எவ்வளவு என்று. அவர்கள் எண்ணுவது வருடங்களையா, மாதங்களையா, வாரங்களையா, நாட்களையா என்பது யாருக்கும் தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கடைசி நிமிடத்துக்கு முன்னாலே அவர்களுக்கு பணம் வந்துவிட்டது என்ற செய்தி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அதனால் இந்த சங்கத்தை அமைத்தோம். நிறுவனத்தோடு பேசி புகார் அளிக்காமல் நாம் வாங்கிக் கொள்ளலாம் என்று இருக்கிறோம்.
இல்லை வேறு என்று ஒளிமுறை எதுவும் கிடையாது. நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்படுகிறோம் என்று சொன்னால் நிறுவனம் இருந்தால் தானே நம்ம பெற முடியும். மற்ற நிறுவனங்கள் எல்லாம் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு நிறுவனம் எல்லாம் எல்லாரும் ஓடிவிட்டாங்க, யாரும் இல்லை. இவர்கள் இருந்து செட்டில் பண்றேன்னு சொல்றாங்க. நாங்க எந்த நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கிறோம் எங்க உறுப்பினர்களுக்கு கிடைச்சிரும்னு? இவர்கள் எங்கும் ஓடவில்லை, ஒளியவில்லை, கண்ணுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ஏக்கர்கள் வைத்திருந்தவர்கள், சிந்தித்து பாருங்கள் மக்களே, கோடிக்கணக்கான ஏக்கர்கள் வைத்திருந்தவர்கள், ஸ்கொயர் ஃபீட்டுகள் வைத்திருந்தவர்கள் இன்று அடுத்த ப்ரொமோட்டர் ப்ரொமோட்டர்கிட்ட போய் கைகட்டி எங்களுக்கு கமிஷன் கொடுங்க, நாங்க உங்க இடங்களை வித்து தரேன்னு சொல்லி நிக்கிறாங்கன்னா அதை நாம் பாராட்ட வேண்டாம், பரவாயில்லை. அட்லீஸ்ட் கொச்சப்படுத்தாம இருக்கலாம்ல, கொச்சப்படுத்தாம இருக்கலாம்ல. இதையெல்லாம் கண்களால் பார்த்து தான் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். இதில் தவறு இருந்தால் எங்கள் மீது எந்த நடவடிக்கைக்கும் நாங்கள் உட்படுகிறோம். ஆனால் எங்கள் மீது நடவடிக்கை யார் எடுத்தாலும் சரி, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். ஒன்று, பண பணத்தை எங்களுடைய முதலீடுகளை அவர்கள் தர ரெடியாக இருக்கிறார்கள், தருகிறேன்னு சொல்கிறார்கள், ரெடியாக இருக்கிறார்கள், ஆள் இருக்கிறார்கள், எங்கே ஓடி ஒளிய ஒளிய ஒளியவில்லை. சீக்கிரமாக துரிதமாக எங்களுக்கு வாங்கி கொடுக்க உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். இல்லை தாமதமாகும், எங்களுக்கு மேன் பவர்லாம் இல்லை, எங்களால் ஓடி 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 உழைக்கலாம் முடியாது, உங்களுக்காக நாங்கள் தாமதமாக தான் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அந்தந்த துறைகள் எப்படியாவது எங்கள் ஆயுசு நாட்களை நீடித்து தர முடியுமா என்று நான் கேட்கிறேன். இது அபத்தமான கேள்வியாக இருந்தாலும் எங்களை பொறுத்தவரை நியாயமான கேள்விதான். ஊடகத்தை நான் கைகூப்பி கேட்பது என்னவென்று சொன்னால், அது குறிப்பாக பெரிய ஊடகங்கள், உங்களை நம்பித்தான் மக்கள் இருக்கிறார்கள். இந்த செய்தியிலே நாங்கள் இத்தனை நாள் உங்களை மிகவும் நம்பி இருந்தோம். இந்த செய்தி நீங்க இன்று பதிவிட்ட செய்தியின் மூலமாக எல்லா செய்திகளும் இப்படிதான் நீங்க போடுவீங்க போல அப்படின்னு எங்கள் மூத்த குடிமக்கள் எல்லாரும் எங்களுக்கு போன் மூலமா, அலைபேசி மூலமா காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே பேச்சு தான். இவனுக்கு இப்படி எழுதுறாங்களே, அப்ப இவங்க எல்லாமே சொல்றதெல்லாம் பொய் தானா அப்படின்னு உங்க மேல ஒரு தவறான ஒரு எண்ணம் எண்ணம் வர அளவுக்கு ஆயிப்போச்சு.
தோழர்களே, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது எல்லாத்துக்குமே சொல்லுவேன், எனக்கும் இது உண்டு பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். இந்த மாதிரி தயவு செய்து இந்த ஊடக நண்பர்களை கையெடுத்து கூப்பிட்டு கே கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், தயவு செய்து மூத்த குடிமக்களுக்கு பீதி அடையும்படியாக எந்த செய்தியும் தயவு செய்து வெளிவிடாதீர்கள். தர்மம் என்று ஒன்று ஒன்று இருக்கிறது, சட்டம் என்று ஒன்று இருந்தால் தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. தர்மத்தின்படி நடப்போம், உயிர்களை காப்போம். நான் அந்த வீடியோல நான் பேசியிருக்கிறேன். என்ன பேசியிருக்கிறேன்? பணத்துக்காக ஐயோ பணம் போச்சேன்னு யாரும் உயிரை விட்டுறாதீங்க, துர்மரணங்கள் இனி நடக்கக்கூடாது, உடல் நோய் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடக்கூடாது. எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம், நோய்க்கே மனசுதான் காரணம் சொல்றாங்க டாக்டர்ஸ். நான் கடைசி வீடியோல தான் சொல்லியிருப்பேன், ஐயோ பணம் போச்சேன்னு நீங்க உயிரை விட்டுறாதீங்க, அதே பணத்தை வச்சு நம்மளால ஒரு உயிரை உருவாக்க முடியுமான்னு கேட்டிருப்பேன். அதைத்தான் இப்பொழுதும் கேட்கிறேன். அனைத்து நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த மாதிரி முதலீடு செய்தவர்களை ஏளனமாகவும் கிண்டலாகவும் கேலியாகவும் வக்ரகத்தோடும் பேசுகின்ற சாதாரண மனிதனிலிருந்து உயர் பதவியில் இருப்பவர்கள், அதிகாரிகள், ஊடகங்கள் அனைத்து அனைத்து நண்பர்களும் நான் கேட்டுக்கொள்வது இதுதான். தயவு செய்து நண்பர்களே, யாரையும் பீதிக்கு உள்ளாகாதீர்கள். நான் நேற்று வந்து நேற்று வந்த ஊடக நண்பர்கள்ட்ட அதுதான் கேட்டேன். நண்பர்களே, நீங்க பீதியில பீதியிடைபடி போடாதீங்க. எங்க மக்கள்லாம் மூத்த குடிமக்கள், வயசானவங்க, வாழ்வின் விளிம்புல இருக்கிறோம், நாங்க கடைசி அத்தியாயத்துல இருக்கிறோம், எங்களுடைய அத்தியாயம் முடிய போகுது. ஸோ இந்த தருணத்துல நீங்க எப்படிலாம் எழுதாதீங்க, நான் அவருடைய ரிக்வஸ்ட் பண்ணேன். ஆனாலும் நாங்கள் பேசியதை, நாங்கள் எங்கள் செயல்பாடுகளை திருத்தி எழுதியது எங்களுக்கு வருத்தமே. எங்கள் வருத்தத்துக்கு, எங்கள் இதயத்தின் காயங்களுக்கு நீங்கள் மருந்து கூட என்று சொன்னால் தயவு செய்து இனிமேல் இப்படி எழுதாது என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.